சமீபத்தில் சுசித்ரா கொடுத்த பேட்டிதான் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாய் மாறியுள்ளது. பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் முதல் தமிழ் நடிகர் நடிகைகள் வரை பலரின் அந்தரங்க விஷயங்களை பற்றி பேசி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். இந்த சூழல் சுசித்ரா நடிகர் விஷால் குறித்து பேசிய விஷயம் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் மணிரத்னத்தின் பார்ட்டியில் போதை அதிகமாக இருக்கும். பொன்னியின் செல்வன் படத்தின் ஆடியோ லான்ச்சில் கூட நிறைய பிரபலங்கள் போதையை போட்டுக்கொண்டு பேசுவது தெரியும். பார்ட்டி ஆறு மணி நேரம் நடக்கும். பனிரெண்டு மணிக்கு அரபிக் கேர்ள்ஸ் வருவார்கள். விஷால் தான் நிறைய பெண்களை அழைத்து வருவார். சமீபத்தில் கூட விஷால் ஒரு கோல்கள் பெண்ணுடன் ஓடிய வீடியோ வைரலானது. இதனால் தான் சரத்குமார் வரலட்சுமியை விஷாலுக்கு திருமணம் செய்து தர மறுத்தார் என்று சுசித்ரா கூறியிருக்கிறார்.